அருள்மிகு அமிர்த நாராயண பெருமாள் சன்னதி. ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். கும்பிட்டு வாங்க, மகாலட்சுமி கும்பிட்டு வாங்க. திருக்கடவூர் அமிர்த நாராயண பெருமாள் திருக்கோவில். திருக்கடவூரில் அமிர்த நாராயண பெருமாள் திருக்கோவில் அற்புதமான கோவில். சுவாமிக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு, பிரமாதமாக இருக்குது. திருக்கடவூர் வர்றவா எல்லாம் இங்கே வந்து சேவிச்சுட்டு போங்க சுவாமியை. சுவாமி வரப்பிரசாதி. அமிர்தம் கிடைக்க அருள் புரிந்த பெருமாள் அமிர்த நாராயண பெருமாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினார். தெங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீதமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
எல்லாம் வந்துட்டாளா?
எல்லாம்.
கொஞ்சம் தெரியும்.
தேவஸ்ய பரமாத்ம தேவதா தேவதாபியோ சர்வதாபியோ நமோ நமோ. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அமிர்தநாராயண பெருமாள் தாயார் பெருமாளோட பேர் அமிர்தநாராயண பெருமாள், தாயாரோட பேர் அமிர்தநாராயண அமிர்தவள்ளி தாயார், ஸ்ரீதேவி பூதேவி. பிரார்த்தனை ஸ்தலம், பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. கையில் வந்துட்டு தாமரைப்பூ வச்சுட்டுருக்கா, ரொம்ப விசேஷம். பத்மாசனத்தில் உட்காந்துருக்க, ஒரு கால் மடித்து கால், ரொம்ப விசேஷம்னு எங்கேயும் பார்க்க முடியாது. தாயார் ஒரு தலையை சாய்ச்சிட்டு நின்றுட்டு இருக்கா. இந்த தலை இவ்வளோ நேரம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப விசேஷம். பிரார்த்தனை ஸ்தலம், பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அமிர்த கடேஸ்வரருக்கு அபிராமிக்கு இவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரா. அமிர்த கடைச குழம்போது அமிர்த குடமே வந்துட்டு சிவலிங்கம் ஆயிட்டான் அந்த இடத்துல. அப்புறம் அதை பார்த்துட்டு இவர் வந்துட்டு அபிராமிக்கும் அவருடைய நகை நட்டெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சதுன்னு ஐதீகம்.
ஆமா, அவர் ஆகிறதுக்கு தான் அம்மா சத்தியப்பா பண்றாங்க.
பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி அவரை பார்த்துட்டு இவரை பார்க்கணும், இல்லைன்னு இவரை பார்த்துட்டு அவரை பார்க்கணும். ரொம்ப விசேஷம்.
ஆமாம்.
கொஞ்சம் வாரம் அப்படி வாரம்
ம்.
வாரம் அப்படியே பார்த்து பார்த்து சும்மா.
திருக்கடவூர் அருள்மிகு அமிர்தநாராயண பெருமாள் திருக்கோவில். கருடாழ்வார் சன்னதி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீதமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து ஆயுஷ்மான் பவ. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அமிர்த நாராயண பெருமாள் திருக்கோவிலேருந்து உங்களுக்காக இந்த வீடியோவை போடுறேன். இதை தரிசனம் பண்ணுங்கோ. திருக்கடையூர் வர்றவா எல்லாம் முடிஞ்சவா எல்லாம் வந்து இந்த சுவாமியை சேவிங்கோ. ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
அமிர்த நாராயண பெருமாள் சந்நிதி வந்து சேவிங்கோ.